என் மேலே கையை வைக்கிற உரிமை அவருக்கு யாரு கொடுத்தது? ஒரு தமிழ் கட்சியிலேயே தமிழ் பிள்ளை ஒரு பிள்ளை போகும்பொழுது இவ்வளவு இது நடக்குதுண்டா? எனக்கு நான் இது வரைக்கும் இப்படி ஒரு இடத்துல அவமானப்பட்டதே இல்லை. என் புடதியில் கையை வச்சு என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு. கட்டாயம் இந்த நியூஸ் வந்து மக்களுக்கு தெரியணும். ஏன்னா இது எப்படி என்னென்ன அநியாயம் நடக்குது.
காரியாலயம் முடிந்து அஞ்சு நாற்பது மணி அளவில் எமது காரியாலயத்துக்குள்ளே அனுமதியின்றி நுழைந்தார்கள். வேளையிலே அவரிடம் சொன்னேன், இது பாராளுமன்ற உறுப்பினரின் காரியாலயம், நீங்கள் நகரசபை ஊழியர்கள் என்று சொன்னால் உங்களது அடையாளத்தை எங்களுக்கு காண்பியுங்கள், உங்களது எதிர்க்கட்சியின் சதியாக கூட இருக்கலாம் என்று சொல்லி நான் அவர்களை வெளியே செல்லுமாறு நான் பல தடவைகள் கூறுகிறேன். அவர்களுக்கு அடிப்பதற்கோ அவர்களை தள்ளிவிடுவதற்கோ தலையில பிடித்து இழுப்பதற்கோ எங்களுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. நாங்கள் மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறோம். நாங்கள் மக்களை துன்புறுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில மன்னார்ல இருந்து. நேற்றைய தினம் மன்னார்ல இருக்கக்கூடிய நகரசபையில வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் ஒருவர் மீது அரசியல் கட்சியினுடைய ஒரு அலுவலகத்துல வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. சோ இதை பத்தின ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. நேற்று மாலை பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்து அந்த அழைப்புல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அக்கா ஒருத்தங்க என்னோட பேசியிருந்தாங்க. அதாவது மன்னார் மாவட்ட நகரசபையில வேலை செய்யக்கூடிய இரண்டு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள்ல சோலை வரி கட்டணம் அறவிடுறதுக்காக போயிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்துல மன்னார் மாவட்டம் இருக்கக்கூடிய டெலோ அமைப்பினுடைய, அதாவது அரசியல் கட்சியினுடைய அலுவலகம் இருந்திருக்குது. அந்த அலுவலகத்துக்கும் அதுவும் ஒரு வீட்டுல தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றதால அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சோலை வரி அறவீடு சம்பந்தமா கேட்கறதுக்கு போயிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்துல அங்க இருந்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பியினுடைய பிரத்யேக செயலாளர் அப்படின்னு சொல்லப்படுற வசந்தன் அப்படின்ற நபர் அங்க இருந்திருக்கார். அவங்களோட தான் இவங்க இந்த ரெண்டு பெண் ஊழியர்களும் பேசினதாக சொல்லப்படுது. அந்த பேசுற சந்தர்ப்பத்துல வந்து அது வந்து அப்படியே ஒரு வாக்குவாதமாக முற்றி பின்னர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வசந்தன் அப்படின்ற நபர் வந்து இந்த பெண் இதுல போன பெண் ஒருவர் மீது கை வைத்து அவருடைய தலைப்புடரில் கை வைத்து வந்து அவங்களை தள்ளினதாக வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. உடனடியாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அக்காட்ட வந்து நாங்க கேட்டிருந்தோம், நீங்கள் வந்து எங்களுக்கு இது சம்பந்தமான ஒரு குரல் பதிவு என்ன நடந்தது அப்படின்றத முழுமையா சொல்லுங்கன்னு சொல்லி. ஆகவே வந்து அவங்க என்ன பேசியிருக்காங்க, இந்த சம்பவத்தை பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்றதை நீங்க போய் பார்த்துட்டு வாங்க.
நான் வந்து மன்னார் நகரசபையில் வேலை செய்கிறேன். நானும் என்னோட சேர்ந்த இன்னொரு ஸ்டாஃபும் வந்து மொபைல் சர்வீஸ் பார்க்குறக்காண்டி மன்னார் நகரசபை எல்லைக்குள்ளே உள்ள செபஸ்டியன் ஸ்ட்ரீட்டுக்கு போயிருந்தோம். அந்த நேரம் வரிசையாக ஒவ்வொரு வீடு வீடாக போய் ஒவ்வொரு வீட்டை உள்ள கலெக்ஷன் என்ன மாதிரி அரியர்ஸ் இருக்குது, இந்த வருஷம் நடப்பாண்டு காசுலாம் சொல்லி அவங்கள்ட்ட கலெக்ஷன் பற்றி கதைச்சு கொண்டு அவங்க யாரும் வாடகைக்கு இருந்து அவங்கள்ட்ட வாடகை யார் உரிமையாளர்னு பார்த்து அவங்கள்ட்ட ஃபோன் நம்பர்லாம் கேட்டு எடுத்துக்கொண்டு வந்திருந்தோம். அந்த நேரம் போன நேரத்தில் அது ஆஃபீஸ்ன்ட்டு எதுவும் தெரியலை, வெளியே போர்ட் போட்டிருந்தது. ஆனால் நாங்கள் வந்த பாதை வேறு வேறு வழியால் வந்திருந்தோம். நேராக அந்த வீடு ஆஃபீஸ்ன்றபடியால் அந்த வீடு கதவெல்லாம் வந்து வடிவாக திறந்து தான் இருந்தது. நாங்கள் போய் அதில் முன்னுக்கு ஒரு அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணன்ட்ட கேட்டோம், இப்படி சோழவரி சம்மந்தமாக நகரசபையால் வந்திருக்கோம், அது சம்மந்தமாக கதைக்கணும்னு சொல்லி அந்த அண்ணன் சொன்னாங்க, இது வந்து வாடகைக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஒரு அண்ணனை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அண்ணன்ற பேர் வசந்தன். அந்த அண்ணன்ட்ட போய் அந்த நாங்கள் வீட்டுக்குள்ளேயும் போகலை, வெளியே போர்ட்டிகோக்கு முன்னுக்குள்ள இதில் அந்த கேட்டுக்கும் போர்ட்டிகோக்கும் நடுவில் உள்ள அந்த துண்டில் தான் நின்று கதைச்சிட்டு இருந்தோம். இப்படி நகரசபையில் வந்திருக்கிறோம், இந்த வீட்டுக்கு அரியர்ஸ் இருக்குன்னு சொல்லி இது நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் அரியர்ஸை பற்றி அவங்கள்ட்ட கதைச்சி சொல்லுவீங்களானே என்று சொல்லி கேட்க அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் நகரசபைக்கெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது, நீங்கள் கூலால் வாரதில்லை, அகரம் சைட்ல எல்லாம் நீங்கள் கூலாலாம் வாரது இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அகரம் வந்து யார் உங்களுடையாண்டு கேட்க, ஓ எங்கடதாண்டு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அந்த அண்ணன்ட்ட, அப்படின்னா நீங்கள் அகரத்துக்குரிய டெக்ஸ் கட்டிட்டீங்களான்னு கேட்டேன். இந்த வருஷம் டெக்ஸ் கட்டல, அதெல்லாம் கட்ட இயலாது, நகரசபைக்கு நாங்கள் எந்த இதுவுமே செய்ய இயலாது, நகரசபையா நகரசபைன்னு சொல்லி அவர் பேசினார். எங்களை பேசின பிறகு நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் பிரச்சனை ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டு உரிமையாளர் நம்பரை தாங்க, நாங்கள் அவங்களோட கதைக்கிறோம்னு சொல்லணும். அப்போ அவர் சொன்னார், நான் ஏன் நம்பரை தரணும், அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்பர் தரையில்லான்னு சொன்னாங்க. அப்படின்னா சரி நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அவங்கள்ட்ட சொல்ல. ஏன் நான் ஃபோன் பண்ணி சொல்லணும், நீங்கள் யார் ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு, நீங்கள் சொல்லலாம் நான் கேட்கணுமான்னு சொல்லி ரொம்ப ரூடாக நான் நடந்தார் அவங்களோட. என் எனக்கு நேராக நேருக்கு நேராக வந்து என்னை பிடிச்சி தள்ளி விட்டு கையால் கை கை வந்து என்னை புடதியில் கையை வச்சு என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு. என்னை அதை தாங்கிக்குள்ளவே எல்லாம் போயிட்டு அவர் வெளியே போங்க வெளியே போங்க ஐசியூ கெட் அவுட்னு சொல்லி ரொம்ப ஹாஷாக நடந்து கொண்டாங்க. அந்த இடத்துல நான் என்ன செஞ்சேன், நாங்கள் ஒன்றும் தப்புமே செய்யலை, நாங்கள் ஏன் இந்த இடத்த விட்டு போகிறோம், நாங்கள் வந்து க கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே, நாங்கள் நார்மலாக உங்கள்கிட்ட வந்து சோழ வரியை பற்றி தானே கழிச்சிட்டு இருந்தோம், அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் வெளியே போகணும், ஏன் நீங்கள் எங்களை வெளியே, நான் மரியாதையாக தானே வடிவம் அவங்களோட கழிச்சிட்டு இருக்கிறோம்னு ஏன் எங்களை இப்படி நடக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு பிடிச்சி என்னை தள்ளி விட்டுட்டு பெரிய ரகலை பண்ணிட்டார் அந்த இடத்துல. அதுக்கு பிறகு அவர் என்ன செஞ்சார், என்னை வெளியே தள்ளி விட்டுட்டு சொன்னார், ஒன் ஒன் நைனுக்கு கால் பண்ணி ரெண்டு பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது, யார் எவருன்னு தெரியாது, எங்களுக்கு பயமாக இருக்குது, இது கட்சி ஆஃபீஸ், எங்களுக்கு பயமாக இருக்குது, பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு சா சிங்களத்தில் கதைச்சாங்க. எனக்கு அதை ஒழுங்காக விளங்கையில், ஆனால் ஓரளவுக்கு எனக்கு விளங்கிட்டு அவர் கதைச்சது. அதுக்கு பிறகு நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு என்ன அவர் இப்படியெல்லாம் செய்ய இயலும், அது வந்து நார்மலாக ஒரு ஆஃபீஸ்னாலும் பரவாயில்ல, நான் வந்து ஜென்ரலான ஒரு பொதுமக்கள் பொதுமக்களுக்கு பொதுமக்களை விட நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப், நாங்கள் நேராக போய் ஒரு இடத்துல இறங்கி அதை கேட்கும் பொழுது அவர் எங்களுக்கே இப்படி செஞ்சால் ஜென்ரலாக ஒரு பொதுமக்களுக்கு வந்து அவங்க எப்படியெல்லாம் செய்வாங்க, எங் எங்களையே வந்து அவ்வளோ ஹாஷாக நடந்து அடிக்கிற அடிச்சிட்டாரு அவருக்கு. புடதி அடிக்கிற அடி அடிச்சிட்டாருண்டா அவர் புடதியில் கையை வச்சு தள்ளி விட்டு நான் விழ பார்க்க பக்கத்தில் உள்ள அக்கா வந்து என்னை பிடிச்சாங்க. எனக்கு நான் இது வரைக்கும் இப்படி ஒரு இடத்துல அவமானப்பட்டதே இல்லை. எனக்கு இதை தாங்கிக் கொள்ள இல்லாமல் எனக்கு சரியான கஷ்டமாயிட்டு ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு கையை வைக்கிறது சட்டப்படி குற்றம். இது மக்களுக்கு கட்டாயம் இந்த விஷயம் தெரியணும். ஒரு கட்சி இது நார்மல் ஆஃபீஸோ வேறு இடம்னாலும் ஒரு வீடுனாலும் பரவாயில்ல, ஒரு கட்சி ஆஃபீஸ்லேயே இப்படி ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுமக்களுக்கு இப்படி நடக்கும் பொழுது இவங்க நா நாட்டு மக்களை என்ன செய்வாங்கன்னு எனக்கு என்ன தெரியலை. நான் இதை வந்து வெளிக்கொண்டு வரணுமென்றதுக்காண்டி தான் இந்த ரெக்கார்டையே இவங்களுக்கு நான் செய்கிறேன். என்னையால் பொறுத்து கொண்டு சும்மா இருக்கவே இயலாமல் இருக்குது. என்னைய வந்து அடிக்கிற மாதிரி பக்கத்தில் நேருக்கு நேர் அவருக்கு இருக்கணுங்க ஒரு இன்ச்சு கூட இடைவெளி இல்லை, அப்படி ரொம்ப க்ளோஸாக பக்கத்தில் வந்து ஐசியூ கெட் அவுட்னு சொல்லி புடதியில் கையை வச்சு பிடிச்சி என்னை தள்ளி விட்டார். இந்த அக்கா கையை பிடிக்காட்டி நான் விழுந்திருப்பேன் கீழே. நான் இதை முகம் காட்ட விரும்பல. ஆனால் கட்டாயம் இந்த நியூஸ் வந்து மக்களுக்கு தெரியணும். ஏன்னா இது எப்படி என்னென்ன அநியாயம் நடக்குது என்ற விஷயம். ஒரு தமிழ் கட்சியிலேயே தமிழ் பிள்ளை ஒரு பிள்ளை போகும்பொழுது இவ்வளவு இது நடக்குதுண்டா வேற என்ன சொல்ல, இதுக்கு மேலே எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை தம்பி. இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரியத்தான் வேணும். இது கட்சி விஷயத்தை தவிர அது வேற விஷயம். கட்சி என்றது ஒரு மேட்டரே இல்லை, அது வேற விஷயம். எந்த கட்சியாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அது வேற விஷயம். ஆனால் ஒரு பிள்ளைக்கு நடக்கிற இது, ஒரு பிள்ளையை என்னென்னு ஒரு பொடியை அடிக்க முடியும், தள்ளி விட முடியும்.
என் என் என்னே என் மேலே கையை வைக்கிற உரிமை அவருக்கு யார் கொடுத்தது? என் என்ற வீட்டாக்களுக்கு இது வரைக்கும் ஒன்றும் தெரியாது. இப்போ மணி வந்து எட்டு மணி ஆகுது. நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு நின்று தான் அந்த ரெக்கார்டிங்கை போட்டுட்டு இருக்கிறேன். இன்னும் வீட்டாக்களுக்கு தெரியாது. நான் எங்களோட சாருக்கு எல்லாருக்குமே நான் கால் பண்ணி சொல்லிட்டேன். அவளை வெறும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் சொல்லி தெரிஞ்சது, அவளமும் நடக்குது. அவர் எதுவுமே கேட்கல.
அப்படின்னு கேட்டவர்
அவரை இன்னும் அந்த அந்த இதில் இருந்து அவருக்கு இன்னும் இறங்கவே இல்லை. அவர் ரூடாக தான் இன்னும் இருக்கிறாரு.
அவர் வந்து சொல்லி கேட்கவும்
அவர் ஒத்துக்கொள்றாரே இல்லை. அவர் செஞ்ச தப்புன்னு அவர் ஒத்துக்கொள்றாரே இல்லை. நான் அவர்கிட்ட கேட்டேன், அப்படி இதே இது உங்கள் வீட்டு பிள்ளையா இருந்தா, உங்கள் பொஞ்சாதிக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் உங்கள் மகளுக்கும் இப்படி பிள்ளையா இருந்தா, உங்கள் இப்படி ஒரு ஆள் அடிச்சிருந்தா, இப்படி செஞ்சிருந்தா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? நீ போ போ என்ன எல்லாரும் போக சொல்லி திருத்துனாங்க. அந்த இடத்த விட்டு போங்க போங்கன்னு சுற்றில உள்ளவங்களாம் திருத்துனாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் ஏன் போகணும், எனக்கு நியாயம் கிடைக்க நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லி தான் நான் மீடியா கூப்பிட்டேன். எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும். என்னன்னு இவர் என் மேலே கையை வைப்பார். அவர் சொல்கிறாரு, அதுக்கு எங்கள் வீட்டாக்கெல்லாம் இப்படி தெரிய மாட்டாங்கன்னு சொல்கிறார். அப்போ நாங்கள் நாங்கள் ஸ்டாஃப் இப்படி, அதுவும் அநாகரிகமான கதை. ஆஃபீஸ் டியூட்டியில் உள்ள ஒரு ஆளை வேற அடிச்சிருக்கிறார். அடிச்சு அடிச்சேன்னா அவர் தள்ளி இருக்கிறார்.
ஆனா அது வந்து அரசியல் கட்சி அரசியல் நீங்க உள்ளுக்கு போறேன்,
அது சீரியஸாக அரசியல் கட்சின்னு எனக்கு தெரியவே தெரியாது. வெளியே எல்லாம் செஞ்சு நீங்கள் யார் என்ன இருக்குங்க நான் அடைக்கலான்றதுன்னு சொல்லன்னு அவர் தான் சொன்னார். எனக்கு அது வரைக்கும் அது என்ன ஆஃபீஸ்ன்றே தம்பி தெரியாது. எனக்கு அடைக்கலாம் தான் யார் எனக்கு அது தெரியாது தம்பி. உண்மையாகவே ஒரு போய் வந்து ஒரு ஆம்பளை வந்து அந்த பிள்ளையோட அனுமதி இல்லாமல் என்னென்னு அடிப்பார் அவர். எனக்கு உண்மை.
அதுல எதுவுமே மாற்றங்கள் இல்லை.
அதில் நாலஞ்சு பேர் இருந்தாங்க. ஆனால் அந்த நாலு பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்களும் தெரியாது. என்னோட வந்து இந்த அக்கா தான் சப்போர்ட்.
உங்களோட உங்களோட
எனக்கு எவிடன்ஸ் இருக்குது தம்பி கையில். நான் வீடு வீடாக போனவங்கள்ட்ட சைன்லாம் வாங்கியிருக்கிறோம் பாருங்க, இங்கே பாருங்க, பே பண்ணியிருக்கிறோம், சைன் வாங்கியிருக்கோம் தான். அங்கே இப்போ அகரம்னு சொல்லி நான் இதில் எழுதினேன் அகரமா. அப்போ ஏன்னா ட்ரேட் லைசன்ஸ் பிரச்சனை இருக்குது, அதையும் பார்க்கணும்னு நான் எழுதினேன். நோட் பண்ணுறியா நீ என்று சொல்லி தான் அவர் ஆரம்பித்தார். அஞ்சு பதினஞ்சுக்கும் அஞ்சு முப்பத்தஞ்சு அந்த டைமுக்குள்ளே நடந்தது. டைம் அவர் என்ன தெரியாது. நாங்கள் அந்த வெளிக்கூட்டத்தை போன டைம் அஞ்சு மணி. நாங்கள் இங்கேருந்து போனோம். அருணோதயால இருந்து அப்படியே போய் அந்த ஒழுங்கைக்குள்ளே போனோம். அதுவும் செபஸ்டியன் சீட்டோட வர ஒழுங்கு தான். அந்த ஒழுங்கைக்குள்ளே போகும்போது நடந்தது. அப்போ அந்த டைம் வந்து அக்குரேட்டாக தெரியாது. ஆனால் இந்த டைமுக்குள்ளே அது நடந்தது. இவ்வளமும் எனக்கு இன்னும் எங்கள் வீட்டாக்களே தெரியாது. இது தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. இனி போய் தான் எங்கள் வீட்டாக்களே சொல்லணும். இவ்வளோ நேரம் கோல் அடிச்சிட்டு இருக்காங்க எனக்கு.
ஸோ பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொன்னாங்கன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ச்சியாக நாங்க ஒரு பக்கம் மட்டும் கேட்கக்கூடாது. அதாவது இந்த அக்கா பாதிக்கப்பட்டன்னு சொன்னா கூட உண்மையிலேயே அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபர் வந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாரா, அவர் ஏற்றுக்கொள்றாரா, இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றத கேட்கறதுக்காக வசந்தன் அப்படின்னு சொல்லப்படுற நபரையும் வந்து நாங்கள் வந்து தொடர்பு கொண்டிருந்தோம். அவர்கிட்டையும் கேட்டிருந்தோம். ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக குற்றம் உங்கள் மேல் சாட்டப்பட்டிருக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து நாங்க கேட்கணுன்றதுக்காக அவரையும் நாங்க தொடர்பு கொண்டு ஒரு குரல் பதிவு எடுத்துக்கொண்டாங்க. ஸோ அந்த குரல் பதிவுல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத இப்ப போய் பார்த்துட்டு வாங்க.
நேற்று பின்னேரம் அஞ்சு நாற்பது அளவில் இரண்டு பெண்கள் எமது காரியாலயத்துக்குள் எமது அனுமதி என்று நுழைந்தார்கள். நுழைந்து நாங்கள் நகரசபை ஊழியர்கள் சோலை வரி சேர்ப்பதற்காக வந்திருக்கோம் என்று சொன்னார்கள். நான் அவ்வேளையிலே அவரிடம் சொன்னேன், இது பாராளுமன்ற உறுப்பினரின் காரியாலயம், இது வாடகைக்கு நாங்கள் இருக்கின்றோம், நீங்கள் இந்த வீட்டின் உரிமையாளர் தான் இந்த சோலை வரி தொடர்பாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும், எனவே அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இப்போது காரியாலயத்தில் யாரும் இல்லை, நாங்கள் அதுக்குரிய ஆட்களும் இல்லை. நான் பாராளுமன்ற உறுப்பினரின் செயலாளர், மன்னார் மாவட்ட பொறுப்பாளர். எனவே நீங்கள் நாளை காலை அதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நான் அவரிடத்தில் சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் நம்பரை தாருங்கள், நாங்கள் இப்போது கதைக்கணும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், என்னிடம் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினரிடம் தான் அந்த உரிமையாளரோட தொடர்பு இருக்கிறது, எனவே அவரோடு நீங்கள் நாளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள் என்று. இப்போது நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தொலைபேசியில் அழைத்து எங்களுக்கு அந்த நம்பரை பெற்று தாருங்கள் என்று சொன்னார்கள். நான் சொல்றேன், அவ்வாறான நீங்கள் சொல்வது போல் நான் அப்படி நம்பரை உங்களுக்கு பெற்றுத்தர முடியாது இந்த தருணத்திலே, அதனால் நீங்கள் நாளை வாருங்கள் என்று நான் சொன்னேன். சொல்லும் பொழுது அவர்கள் என்னோடு முரண்பட்டார்கள், இல்லை நீங்கள் தரத்தான் வேண்டும் என்று. அப்போது நான் கேட்டேன் அவரிடம், நீங்கள் நகரசபை ஊழியர்கள் என்று சொன்னால் உங்களது அடையாளத்தை எங்களுக்கு காண்பியுங்கள், உங்களது அடையாள ஐடி, அடையாள அட்டையோ அல்லது நகரசபையிலிருந்து நீங்கள் வருவதாக ஒரு கடிதமோ ஏதாவது ஒன்றை காண்பியுங்கள் என்று. அதையும் அவர்கள் காண்பிக்க தயாராகவில்லை, அதை காண்பிக்கவும் இல்லை. அப்போது இது அரசியல் காரியாலயம், இங்கே அரசியல் நடக்கின்ற ஒரு காரியாலயம், இங்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் எங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் எதிர்கட்சியின் சதியாக கூட இருக்கலாம் என்று சொல்லி நான் அவர்களை வெளியே செல்லுமாறு நான் பல தடவைகள் கூறினேன். கூறியும் அவர்கள் வெளியே செல்ல தயாராக இல்லை. அப்பொழுது நான் இலங்கை இலங்கை போலீசின் ஒன் ஒன் நைன் அவசர அழைப்புக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருவர் எமது காரியாலயத்தில் வந்து தகராறு பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் அவர்களிடத்திலே நான் ஒரு முறைப்பாடை தெரிவித்தேன். தெரிவித்த பிற்பாடு இவர்கள் வெளியே சென்றார்கள். வெளியே சென்று போலீஸ் நிலையத்தை முறைப்பாடு செல்ல செல்வதாக சென்றார்கள். நானும் உடனே போலீஸ் நிலையத்திலே சென்று இப்படியான பிரச்சனை, இவர்கள் இருவர் வந்தார்கள், இப்படி அடையாளத்தை காண்பிக்கவில்லை, யாரென்று எங்களுக்கு தெரியாது, நகரசபை ஊழியர் என்று சொன்னார்கள். அதுவும் காரியாலயம் முடிந்து அஞ்சு நாற்பது மணி அளவில் எமது காரியாலயத்துக்குள்ளே அனுமதியின்றி நுழைந்தார்கள். எனவே நானும் அவர்களுக்கு எதிராக முறைப்பாடை நான் தெரிவித்திருக்கிறேன் காரியாலயத்திலே, போலீஸ் நிலையத்திலே. இப்போ அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகளை போலீஸ் எடுக்கும். அவர்களுக்கு அடிப்பதற்கோ அவர்களை தள்ளிவிடுவதற்கோ தலையில பிடித்து இழுப்பதற்கோ எங்களுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. நாங்கள் மக்களுக்காக சேவை செய்து வந்திருக்கிறோம். நாங்கள் மக்களை துன்புறுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், நேற்று காலையிலே பனங்கட்டுக்கோட்டு சென்ட் ஜோசப் விளையாட்டுக் கழகத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுக்கான வேலை திட்டங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை. நான் பிரதேச செயலாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நகரசபைக்கு அது சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அனைத்தை அனுப்பிவிட்டோம், அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்று. நான் உடனே நான் சென்ட் ஜோசப் விளையாட்டுக் கழகத்தை அழைத்து கொண்டு நகரசபையில் சென்று செயலாளரிடம் இதை பற்றி வினாவி, இந்த ஆவணங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், ஏன் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்ட பொழுது அவர் தடுமாறிக்கொண்டு ஆவணங்கள் அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது என்று ஓடித்திரிந்தார்கள். பிற்பாடு நான் உடனே பார்த்து இதை செய்கிறேன் என்று என்னிடம் உறுதியளித்தார்கள். நான் அதன் அடிப்படையில் நான் வந்துவிட்டேன். அதன் பிற்பாடு பின்னரும் திருப்பி அவர்கள் பிரதேச செயலகத்திலே அந்த ஆவணத்தை பெற்று அதுக்குரிய நடவடிக்கை எடுத்தார் என்று நான் கேள்விப்பட்டேன். நாங்கள் அவரது காரியாலயத்துக்கு சென்று இவ்வாறு வினவியதன் காரணமாக ஒரு சதி நடவடிக்கையாக கூட எங்களை ஒரு பிரச்சனையில விழவைக்க வேண்டும் என்றதுக்காக கூட இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே சந்தேகம் தான் அடைகிறேன், உறுதியாக என்னால் கூற முடியாது. எனவே யாராவது உங்களது ஆஃபீஸ் காரியாலய பிரச்சனை சம்பந்தமாக நீங்கள் கதைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் காரியாலய நேரம் வந்து காலையில் ஒன்பது மணியிலிருந்து பின்னேரம் ஐந்து மணி வரையும். நீங்கள் ஐந்து நாற்பதுக்கு அதுவும் ஆண்கள் தனியாக எமது காரியாலயத்தில் இருக்கின்ற வேளையிலே நீங்கள் வந்து இவ்வாறான ஒரு தகரை தகராறை செய்ய வேண்டிய தேவை என்ன என்றுதான் எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு காலமும் பெண்களை தலையில் கை வைத்து தள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா?
ஆண்களாக இருந்தால் சொல்லியிருக்கலாம், தள்ளியிருப்பேன், வெளியே போங்கன்று. நான் அவர்களிடம் பல முறை நான் சத்தமிட்டு சொன்னேன், வெளியே போங்கள் என்று. மற்றும்படி நான் அவர்களை தலையில் வைத்து தள்ளுவதற்கோ அவர்களை அடிப்பதற்கோ உரிய தேவை எனக்கு இல்லை. அவ்வாறான அவசியமும் ஏற்படவில்லை.
அப்ப மறுக்கிறீங்க.
நான் அதை மறுக்கு மறுக்கிறேன். அதுக்குரிய ஆவணங்கள் இருந்தால், அல்ல வீடியோ பதிவு இருந்தால் இருந்தால் சாட்சியெல்லாம் அவங்களை சமர்ப்பிக்க சொல்லுங்க.
ரைட், ஓகே.
நான் வழக்கு போட்டிருக்கேன்.
கொண்டு போட்டு.
எங்களோட காரியாலயத்தில் எங்களோட அனுமதியின்றி பின்னரும் அஞ்சு நாற்பதுக்கு பெண்கள் உள்நுழைந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு யாரென்றே தெரியாது, அடையாளம் தெரியாது என்று நானும் போலீஸ் நிலையத்தை முறைப்பாடு என்று செய்திருக்கிறேன்.
சரி, குற்றம் சாட்டப்பட்ட நபர் என்ன சொன்னார் அப்படின்றத கேட்டிருப்பீங்க. ஒரு ஆள் சொல்றாங்க என்னை வந்து தள்ளி விட்டுட்டாங்க, என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு நபர் சொல்றாரு நான் பெண்ணின் மீது கை வைக்கிறது இல்லை, நான் அடிக்கல அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மன்னார்ல இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துல வழக்கு பதிவு, அதாவது அவர்கள் மீது முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு தரப்புமே மாறி மாறி முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. ஒரு நபர் வந்து, அதாவது இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இவர் வந்து என்னை தள்ளி விட்டுட்டார், நாங்கள் சோலை வரி வாங்க போனோம்னு நடந்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒரு வழக்கு ஒன்று அவர்கள் மேல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர் தங்களுடைய அரசியல் அலுவலகத்துல, அதாவது கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து இவங்க அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மேலும் ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு. ஸோ இரண்டு வழக்குகளும் போடப்பட்டிருக்குது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் இந்த சொல்லணும். என்னன்னு சொன்னா, ஒருவேளை வசந்தன் அப்படின்னு சொல்லப்படுற நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெண்ணின் மீது கை வைத்திருந்தால் இல்ல, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி ஒருவேளை வசந்தன் அவர்கள் சொல்லக்கூடிய மாதிரி அரசியல் லாபத்தோடயோ இல்லாட்டி ஏதாவது ஒரு அரசியல் நோக்கத்தோட ஆஹ் இவங்க வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு அவர் மீதோ இல்லாட்டி டெலோ இயக்கத்தின் மீதோ வைத்திருந்தாங்கன்னு சொன்னா அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் இதுல சொல்லணும். என்னன்னு சொன்னா, நாளைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா நகரசபை வேலை செய்யக்கூடிய எல்லா ஊழியர்களும் நகரசபையால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற போற சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொன்னா இப்படி ஒரு அரசியல் அலுவலகங்களை இவங்க தங்களுடைய வேலை செய்ய போன சந்தர்ப்பத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதால இதை அவங்க கண்டிச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நாளைய தினம் அவர்கள் செய்ய போறாங்க அப்படின்ற தகவலும் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த காணொலியை இரண்டு பேருடைய குரல் பதிவை நீங்க பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நடந்த சம்பவத்துல யார் பக்கம் தவறு இருந்தாலும் அதையும் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றோம். நன்றி.